வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாம பொதுத்தமிழ் வினாவிடை பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதான் நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 1. கீழ்காணும் தொடர்களில் ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடர் எது? விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ஓர் ஊஞ்சல் ஆடுகிறது. அடுத்து சொல் பொருள் பொருத்துக. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி பண் இசை இழைத்து பதித்து பார் உலகம் நந்தவனம் பூஞ்சோலை. விடை ஆப்ஷன் டி. அடுத்து பொருந்தா இணையை கண்டறிக. சொல்லோடு பொருளை பொருத்துக. கா சோலை, கோ அரசன், சோ மதில். இது பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி நா கொடு. ஆப்ஷன் டி தான் பொருந்தாத இணை. அடுத்து சரியான தொடரை தேர்ந்தெடு. நான் மழையில் நனைந்தேன். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி உடன்பாட்டு வினை தொடர். அடுத்து நான் நாளை மதுரை செல்கிறேன். இது எவ்வகை தொடர்? விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி செய்தி தொடர். அடுத்து கூட்டப்பெயரை குறிப்பிடு. மக்கள். விடை ஆப்ஷன் ஏ மக்கள் கூட்டம். அடுத்து கூட்டப்பெயரை எழுதுக. திராட்சை. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ குலை, திராட்சை குலை. அடுத்து பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. மலைமுகட்டில் மேகம் டேஸ் அதை பார்க்கும் மனங்கள் செல்ல. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ தங்கும் தயங்கும். மலைமுகட்டில் மேகம் தங்கும், அதை பார்க்கும் மனங்கள் செல்ல தயங்கும். அடுத்து முதலை கண்ணீர். இம்மரபு தொடர் உணர்த்தும் பொருள் தெளிக. விடை ஆப்ஷன் பி பொய்யலுகை. அடுத்து அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. அவர்கள். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி அவர்கள் 7ஆம் வகுப்பு மாணவர்கள். அடுத்து சரியான இணைப்புச் சொல். காயிதே மில்லத் அவர்கள் மகிழுந்தில் பயணம் செய்வதை விரும்பாதவர் டேஸ் அவர் எளிமையை விரும்பியவர். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ ஏனெனில். காயிதே மில்லத் அவர்கள் மகிழுந்தில் பயணம் செய்வதை விரும்பாதவர், ஏனெனில் அவர் எளிமையை விரும்பியவர். அடுத்து சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. நாயன்மார்கள் டேஸ் பேர். விடை ஆப்ஷன் சி எத்தனை. நாயன்மார்கள் எத்தனை பேர். அடுத்து பொருத்தமான காலமறிக. அவன் நேற்று திரைப்படம் டேஸ். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி கண்டான். அவன் நேற்று திரைப்படம் கண்டான்.
அடுத்து சொற்களை இணைத்து புதிய சொல்லை உருவாக்குக. ஆழ், வயல், நாடு, கடல், விண், வழி. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ ஆழ், கடல். அடுத்து சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்கல். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி விண், மீன், தமிழ், மொழி, நூல், வெளி, நீதி, நூல். ஆப்ஷன் டி தான் சரியான விடை. அடுத்து குறில் நெடில் அடிப்படையில் பொருள் வேறுபாடு காண்க. விடு, வீடு. விடை ஆப்ஷன் பி விட்டு விடுதல், தங்குமிடம். விடு அப்படின்னா விட்டு விடுதல், வீடு அப்படின்னா தங்குமிடம். அடுத்து குறில் நெடில் வேறுபாடு அறிந்து சரியான இணையை தேர்க. சிலை, சீலை. விடை ஆப்ஷன் ஏ சிற்பம், புடவை. அடுத்து தழை, தாழை. பொருள் சரியாக பொருந்திய இணையை தேர்க. விடை ஆப்ஷன் டி இலை, மலர் வகை. அடுத்து கூற்று. அயோத்திதாசர் ஒரு பைசா தமிழன் என்ற வார இதழை தொடங்கினார். காரணம், இவர் தனது ஆசிரியர் பெயரை தம் பெயராக வைத்துக் கொண்டார். காரணம் 2, ஒரு பைசா தமிழன் என்ற வார இதழ் ஒரு பைசாவிற்கு விற்கப்பட்டது. காரணம் 3, ஓர் ஆண்டிற்கு பின் இவ்விதழின் பெயரை தமிழன் என மாற்றினார். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி கூற்றும் காரணம் 1 3 சரி, 2 மட்டும் தவறு. அடுத்து அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. குச்சு, கிளை, கொம்பு, கவை, கொப்பு. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி கவை, கிளை, குச்சு, கொப்பு, கொம்பு. அடுத்து வேர்ச்சொல்லை வினையெச்சமாக்குக. வா. விடை ஆப்ஷன் டி வந்து. அடுத்து வேர்ச்சொல்லை கொண்டு தொழில் பெயரை உருவாக்கு. நடி. விடை ஆப்ஷன் பி நடித்தல். அடுத்து வினையாளனையும் பெயரை தேர்ந்தெடு. உணர். விடை ஆப்ஷன் சி உணர்ந்தோர். அடுத்து ஒலி மற்றும் பொருள் வேறுபாடறிந்து சரியான பொருளை அறிதல். ஏரி, ஏரி. விடை ஆப்ஷன் டி நீர்நிலை மேலே சென்று. ஏரினா நீர்நிலை, ஏரி அப்படின்னா மேலே சென்று. அடுத்து ஒலி வேறுபாடறிந்து சரியான இணையை தேர்வு செய். மறை, மறை. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி மறை அப்படின்னா தாமரை, மறை அப்படின்னா மறைத்தல்.
அடுத்து பொருள் வேறுபாடறிந்து சரியானவற்றை தேர்க. போரில் பயன்படுத்தியது டேஸ், பூனைக்கு உள்ளது டேஸ். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி வாள் வாள். அடுத்து ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிதல். கான்ஃபிடன்ஸ். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி நம்பிக்கை. அடுத்து பிழையற்ற தொடரை கண்டறிக. விடை ஆப்ஷன் சி தேர் திருவிழாவிற்கு சென்றனர். அடுத்து பொருந்தாத சொல்லை கண்டறிக. விடை ஆப்ஷன் சி விரிமலர். அடுத்து பொருந்தா சொல்லை கண்டறிக. விடை ஆப்ஷன் சி இலங்கை. அடுத்து பொருந்தா சொல்லை கண்டறிக. பாடுகிறாள், நடித்தார், நடிக்கின்றார், சிரிக்கின்றாள். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி நடித்தார். அடுத்து கிளை என்னும் சொல்லின் எதிர்ச்சொல்லை கண்டறிக. விடை ஆப்ஷன் டி பகைவர். அடுத்து சரியான நிறுத்தற்குறியிட்ட வாக்கியத்தை தேர்ந்தெடு. விடை ஆப்ஷன் ஏ வீரன், அண்ணன், மருதன், ஆண்பால். அடுத்து சரியான நிறுத்தற்குறிகள் அமைந்த தொடரை தேர்க. விடை ஆப்ஷன் பி சிகாமணியின் தந்தை பண்டுக்கிழவர். அடுத்து ஊர் பெயரின் மருவை எழுது. மன்னார்குடி. விடை ஆப்ஷன் பி மன்னை. அடுத்து ஊர் பெயர்களின் மருவை எழுது. கும்பகோணம். விடை ஆப்ஷன் சி குடந்தை. அடுத்து பிறமொழிச் சொல்லுக்கு இணையான தமிழ்ச்சொல். அலர்ஜி என்பதன் தமிழ்ச்சொல். விடை ஆப்ஷன் பி ஒவ்வாமை. அடுத்து எனக்கு எழுதத் தருகிறாயா என்ற வினாவிற்கு எனக்கு யார் எழுதி தருவார்கள் என்று விடையளிப்பது. விடை ஆப்ஷன் சி வினா எதிர் வினாதல் விடை. அடுத்து விடை வகையை கண்டறிக. கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போவேன் என்று கூறுவது. விடை ஆப்ஷன் டி நேர்விடை. அடுத்து உனக்கு கதை எழுதத் தெரியுமா என்ற வினாவிற்கு கட்டுரை எழுதத் தெரியும் என்று கூறுவது எவ்வகை விடை? விடை ஆப்ஷன் டி இனமொழி விடை. அடுத்து எலியும் பூனையும் போல உவமை கூறும் பொருளை எழுதுக. விடை ஆப்ஷன் ஏ பகைமை. அடுத்து உவமையால் விளக்கப் பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்தல். மழைமுகம் காணா பயிர் போல. விடை ஆப்ஷன் சி நீண்ட நாள் காணாமல் ஏங்குதல். அடுத்து எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். தன்வினை, பிறவினை, செய்வினை, செயப்பாட்டு வினை. செய்வினையை தேர்ந்தெடு. விடை ஆப்ஷன் டி கவிதா உரை படித்தாள்.
அடுத்து செயப்பாட்டு வினை தொடரை கண்டறிக. விடை ஆப்ஷன் சி தோசை வைக்கப்பட்டது. அடுத்து இரு வினைகளின் பொருளை வேறுபடுத்துக. பணிந்து பணித்து இரு வினைகளின் பொருள் வேறுபாடு உணர்த்தும் தொடரை தேர்க. விடை ஆப்ஷன் ஏ பெரியோர்களிடம் பணிந்து நடக்க வேண்டும் என்று ஆசிரியர் பணித்தார். அடுத்து இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிக. மாறு மாற்று. விடை ஆப்ஷன் பி மனிதராக மாறு, மற்றவரையும் மாற்று. அடுத்து இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிக. சேர்ந்து சேர்த்து. விடை ஆப்ஷன் பி மாணவர்கள் சேர்ந்து சண்டையிட்டதால் ஆசிரியர் சேர்த்து வைத்தார். பத்தியிலிருந்து வினாவிற்கான சரியான விடையை தேர்ந்தெடு. நாகூர் ரூமி தஞ்சை மாவட்டத்தில் பிறந்தவர். இவர் 80களில் கணையாழி இதழில் எழுதத் தொடங்கியவர். கவிதை, குறுநாவல், சிறுகதை, மொழிபெயர்ப்பு என பல தளங்களில் தொடர்ந்து இயங்கியவர். நரிகால்கள், ஏழாவது சுவை, சொல்லாத சொல் ஆகிய கவிதை தொகுதிகள் வெளியாகியுள்ளன. கப்பலுக்கு போன மச்சான் என்னும் நாவலையும் படைத்துள்ளார். இவரது இயற்பெயர் முகமது ரஃபி. அடுத்து நாகூர் ரூமியின் இயற்பெயர் என்ன? விடை ஆப்ஷன் ஏ முகமது ரஃபி. அடுத்து நாகூர் ரூமி எந்த மாவட்டத்தில் பிறந்தவர்? விடை ஆப்ஷன் பி தஞ்சாவூர். அடுத்து நாகூர் ரூமி முதன் முதலாக எந்த இதழில் எழுத ஆரம்பித்தார்? விடை ஆப்ஷன் டி கணையாழி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.